நம்ம தமிழ் திரைப்படங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஹீரோ இருப்பார், ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்த்து அடிப்பாங்க. அந்த பத்து பதினஞ்சு பேரையும் அந்த ஹீரோ வந்து என்ன பண்ணுவார், ஒத்த ஆளாக நின்று அடித்து அப்படி தூக்கி எறிஞ்சு அப்படி ஒரு பலம் வாய்ந்த ஒரு மனிதனாக வந்து நிற்பார். அவரு தான் நம்ம ஹீரோன்னு கொண்டாடுவோம்ல. ஆனால் அந்த படத்தை நம்ம வந்து முழுக்க பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதெல்லாம் சாத்தியமா? ஒரு மனுஷன் வந்து பத்து பேரெல்லாம் அடித்து தூக்க முடியுமா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கற்பனை அப்படின்னு சொல்லுவோம்ல. இல்லை, தமிழனின் வீரம் அது, தமிழன்கிட்ட இருந்த ஒரு குணம் அது, தமிழனின் ரத்தத்தில் ஊறி போனது. ஒருத்தன் பத்து பேரை அடிப்பான் அப்படிங்கிறது தமிழனுக்கே மட்டும் உரிய ஒரு குணம். ராமகிருட்டிண பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். திருநெல்வேலி மாவட்டம் வண்ணாரப்பேட்டை தான் அவருக்கு சொந்த ஊர். அவருடைய திறமையை கேள்விப்பட்ட வெள்ளைக்கார கலெக்டர் ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த ராமகிருட்டிண பிள்ளையை கூட்டிட்டு வாயா, நான் பார்க்கட்டும், அப்படி என்ன அசாத்திய திறமை அந்த ராமகிருட்டிண பிள்ளைகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு வாங்க, அவரை நான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிடுறாரா. அப்படி என்ன பெரிய திறமை, நீ பயங்கர திறமைசாலின்னு எல்லாரும் உன்னை கொண்டாடுறாங்களே, இதோ இந்த பானைக்குள்ள நான் வந்து தண்ணியை வச்சு அதுக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டிருக்கேன், இதை மூடி வச்சிருக்கேன், முடிஞ்சா அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி காட்டு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சவாலை வந்து ராமகிருட்டிண பிள்ளைகிட்ட கொடுக்குறாரு அந்த வெள்ளைக்கார ஆட்சித்துறை. ராமகிருட்டிண பிள்ளை என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த வாளை எடுத்து அந்த எலுமிச்சம் பழத்தை எப்படி ரெண்டா பிளந்தாரு கண் இமைக்கிற நேரத்துல அப்படிங்கிறது அந்த வெள்ளைக்கார துறைக்கும் தெரியல, பக்கத்துல சுத்தி நின்னவங்களுக்கும் தெரியாத அளவுக்கு ஒரு துண்டு அந்த பானைக்குள்ள இருக்கு, ஒரு துண்டு வெளியே எங்க போய் விழுந்ததுன்னே தெரியாது, ரெண்டா பிளந்துட்டாரு. பார்த்தவர் ஆடி போயிட்டாரு. அது எப்படி சாத்தியம், அசாத்திய திறமை உண்மையிலே மத்தவங்க கொண்டாடுற மாதிரி, இவனை வெளியே விட்டுறாதுல, வெளியே விட்டோன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நமக்கு எதிராக ஒரு படையை திரட்டி அதுக்கப்புறம் நம்மளே நாட்டை விட்டு விரட்டிடுவான், இவனை தூக்கி உள்ளே போடு அப்படின்ட்டாரு. எல்லா காவலர்களும் ஓடி வராங்க. ஓடி வந்து ராமகிருஷ்ண பிள்ளைய பிடிக்க போறாங்க. முடியுமா? புலிக்குட்டியாச்சே நம்ம ஆளு. என்ன பண்ணாரு தெரியுமா, கையில இருந்த ஒரு சின்ன கம்பால எல்லாரையும் தாக்கு தாக்குன்னு பயங்கரமா தாக்கி அந்த வர்மக்கலையை பயன்படுத்தி எல்லாரையும் அடிச்சு வீழ்த்தி தனி ஆளா வெளியே வந்தாரு ராமகிருஷ்ண பிள்ளை. இன்னைக்கு அவருடைய பரம்பரையில இருக்கிறவங்க அந்த சிலம்பக்கலையை அந்த பக்கத்துல இருக்கிற எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிஜம். ஆக ஒருவன் பத்து பேரை அடிப்பது அப்படிங்கிறது கற்பனை கிடையாது, தமிழனுக்குள்ளேயே ஊறி போன ஒரு நிஜம் தமிழனின் வீரம். நன்றி, வணக்கம்.